திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறைவன் ஐந்தொழில்களும் அதனோட தத்துவமும். இறைவன் ஐந்தொழில்களும் அவன் தான் பண்ணுறான். அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படிங்கிற அந்த ஐந்தொழிலையும் எப்படி ஒரு நாட்டு மன்னன் மந்திரிகள், சேனாதிபதி அப்படி வச்சு ஆள்களை வச்சு அந்த நா நாட்டை பரிபாலனம் பண்ணுறானோ அதேமாரி தான் இறைவனும் அந்த ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒருத்தரை நியமித்து இறைவனுடைய ஆணைப்படி இவங்கெல்லாம் செயல்புரிகிறாங்க. இந்த படைத்தல் அப்படிங்கிற தொழில் வந்து பிரம்மா மூலமாக செய்கிறாரு. அதுக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த சூட்சும நிலையில் இருக்கக்கூடிய இந்த உயிர்கள், அந்த உயிர்களுக்கு தூள நிலையில் கொண்டு வர்றாங்க. உடம்பை கொடுத்து தூள நிலைக்கு கொண்டு வராங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உயிர்கள்ட்ட இருக்க அந்த ஆணவ மலம் வலிமையை குறைக்கிச்சு அதை பக்குவப்படுத்த வைக்கணும். உயிரை பக்குவப்பட வைக்கிறதுக்காகத்தான் பிரம்மன் மூலியமாக அந்த படைத்தல் தொழிலை செய்கிறாரு. காத்தல் தொழிலை திருமால் மூலமாக செய்கிறாரு. இந்த தூள நிலைக்கு இந்த உடம்பு கொடுத்து அந்த வந்த உயிர்கள் அந்த உடம்பில் நிலைநிறுத்தி வைக்கிறதுக்காக திருமால் மூலமாக அந்த காத்தல் தொழில் நடக்குது. இங்கே செய்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கண்ம மலம், அந்த உயிர் செஞ்ச கண்ம மலம் அனுபவித்து அதனுடைய வலிமையை கிட செய்யணும். அந்த கண்ம மலத்துக்கான பலன், இன்பமோ துன்பமோ அதனை நுகர வைக்கிறதுக்காக அந்த படைய காத்தல் தொழில் நடை நடைபெறுது. அழித்தல் தொழில் தூள நிலையில் இருக்கிறத சூட்சும நிலையில் ஒடுக்கிறார். இந்த உடம்பு கிடச்சிருச்சு, அந்த உடம்பை திரும்ப சூட்சும நிலைக்கு கொண்டு போயிடுறார். அது எதுக்கு அப்படின்னா, உயிர்கள்லாம் இளைப்பாறணும். டெய் தினந்தோறும் நம்ம காலையில் எந்திரிச்சா இரவு தூங்குற மாதிரி இந்த ஒவ்வொரு பிறவிலையும் இந்த உடம்பை விட்டு அந்த உயிர் இளைப்பாற போகுது. அதை ருத்ரன் மூலமாக செய்கிறாரு. மறைத்தல் தொழில் வந்து தன்னை மறைச்சிக்கிறார் இறைவன். அந்த மறைத்தல் தொழிலுங்கும்போது தன்னை மறைச்சி அந்த உயிர்கள் வந்து உலகப் பொருட்கள் நுகர வச்சு உயிர்களுக்கு அருள் புரிகிறார். அதான் மகேஸ்வரன் மூலமாக செய்கிறார். அருளல் தொழில் வந்து சதாசிவம் மூலமாக உயிர்களுக்கு பேரின்பத்தை கொடுக்கறதுக்காக அந்த உயிர்கள் எல்லாம் பக்குவம் அடைஞ்ச உயிர்கள்லாம் இறைவனுடைய திருவடியை போய் சேர்ந்துடும். அப்படி இருக்கக்கூடிய தொ அருளல் தொழிலை சதாசிவன் மூலமாக செய்கிறார். இந்த ஐந்தொழிலும் சிவபெருமான் தான். ஐந்தொழிலையும் இந்த இவங்க பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் இவங்க மூலமாக செய்கிறார். அவங்க தான் அவருடைய ஆணைப்படி இவங்கெல்லாம் செயல்புரிகிறாங்க. திருச்சிற்றம்பலம்.